சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் என்ன பதிவு பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு அற்புதமான ஒரு மாதிரிய சம்மந்தமான புத்தகம் பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா சகல விதமான உபாசனைகள், பிரயோக முறைகள், எந்திரங்கள், மந்திரங்கள் அனைத்துமே உள்ளடக்கிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மாந்திரிக புத்தகம். மாந்திரிகத்தில் இருக்கிறவங்களுக்கு பல முறை நம்ம சொன்னதுதான். இது போல் நம்மகிட்ட பல ஏட்டு சுவடுகள், மந்திர புத்தகங்கள், தெய்வ தெய்வ உபாசனை புத்தகங்கள் நிறைய இருக்குது அப்படின்னு பல முறை நம்ம யூடியூப்பில் பதிவு செஞ்சு வந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் தேவை உள்ள நபர்கள் நம்மகிட்ட வாங்கி பயன்பெறுறாங்க. சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலை பார்க்கக்கூடிய நபர்கள் இப்படி சிறப்பு வாய்ந்த புத்தகங்கள் வேணும், மாந்திரிக புத்தகங்கள் வேணும், மந்திரங்கள், இயந்திரங்கள் நிறைய தெளிவாக புத்தகங்கள் வேணும் அப்படின்னா சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனல்லேயும் நமது வாட்ஸ்அப் நம்பரை பதிவு செய்வோம். உங்களுக்கு தேவை அப்படிங்கிற போல நீங்கள் தாராளமாக நமது வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு இவ்வளோ அற்புதமான புத்தகங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அனைத்து விஷயமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக இருக்கும். ஒரு எந்திரம் நம்ம போடுறோம் அப்படின்னா அது வந்து தெளிவாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். நம்ம பல முறை எல்லாமே லைவாகவே ஓப்பனாகவே பேசி தான் நம்ம பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுபோல் சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் தெய்வ வழிபாடு, தாந்திரிக முறைகள், பக்தி, ஆன்மீகம், ஜோதிடம், மருத்துவம் அனைத்து புத்தகங்களையும் நம்மகிட்ட எல்லா அணுகுமுறையில் பயன்படுத்தி எல்லாம் வெற்றி என்ற முறையில் தான் நம்ம பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுபோல் நிறைய நபர்கள் எனக்கு தனித்தனியாக ஒவ்வொன்றா வந்து அதை காட்டுங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் என்ன பதிவு போடுறோமோ அந்த இதை நீங்கள் டிக் பண்ணி கேளுங்க. நம்ம அதை உங்களுக்கு அது என்ன விலை வருது, என்ன தட்சணையில் வாங்கலாம் அப்படிங்கிறத நானே பதிவு செஞ்சிருவேன். ஒவ்வொருத்தவங்ககிட்ட நான் ஃபோன் பேசுறதுக்கு நேரம் இருக்காது. அதனால தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரை கொடுக்குறோம். உங்களுக்கு என்ன தேவை விஷயம் இருக்கோ நீங்கள் தாராளமாக வாங்கி பெற்றுக்கொள்ளலாம். நம்ம ஒரு புத்தகம் கொடுக்குறோம் அப்படின்னா அதில் வந்து முறையாக ஒரு நபருக்கு போகுதுன்னா அது நம்ம சித்தி பண்ணி அந்த மந்திரங்கள் உருவேற்றி சாபங்கள் போக்கி நம்ம தான் அப்படித்தான் புத்தகங்கள் கொடுக்குறோம். வாங்குகிற நபர்களும் நல்ல முறையாக பயன்படுத்தி நல்ல முறையில் அது நல்ல விஷயங்களுக்கு செஞ்சு கொடுக்குறாங்க.
அனைத்து தெய்வத்துடைய முறைகளும் வழிபாடு முறைகளும் தெளிவாகவே இருக்கும். ஏன்னா இப்போ நம்மளுக்கெல்லாம் நிறையா புத்தகங்கள் நம்மளுக்கு போடுறதுக்கு நேரம் இல்லை. அதனால தான் எப்பயோ ஒரு டயத்தில் நம்ம புத்தகம் பதிவு செய்ய வேண்டிய நேரம் இருக்குது. இல்லை மற்ற நேரம்னா போடணும்னா எவ்வளையோ புத்தகங்கள் நம்ம பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். அப்படி இல்லை எனக்கு புத்தகங்கள் மாந்திரிக புத்தகங்கள் எனக்கு நிறையா வேணும், நிறையா புத்தகங்களாக உங்கள்கிட்ட நான் வாங்க முடியாது அப்படிங்கிறவங்க முப்பத்தி ரெண்டு ஜிபி மெமரி கார்டில் நான் தர்றேன். அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு புத்தகங்கள் அப்படியே அடங்கிடும். முப்பத்தி ரெண்டு ஜிபி மெமரி கார்டில் நான் தர்றேன். அப்படி வேணும், நான் ஒவ்வொன்றா தேவையப்போ நான் பிரிண்ட்டு எடுத்துக்கிறேன், இப்படி தெளிவாக நான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற நபர்கள் முப்பத்தி ரெண்டு ஜிபி மெமரி கார்டு. ஏன்னா பென்ட்ரைவ் வந்து நிறையா நபர்களுக்கு செட் ஆகாது, அது திரும்ப நம்மகிட்ட வந்துடுது, சரியாக ஆகலை, எனக்கு ஒர்க் ஆகலை அப்படின்னு பிரச்சனைகள் வருது. முப்பத்தி ரெண்டு ஜிபி மெமரி கார்டு போட்டு நம்ம தர்றோம். அவ்வளோ விஷயங்கள், ஆயிரத்தி முந்நூறு புத்தகங்கள் வரும். அனைத்து விதமான விஷயங்களும் நான் எனக்கு தேடலில் வேணும், அனைத்து விஷயங்களும் வேணும்னா முப்பத்தி ரெண்டு ஜிபி மெமரி கார்டு வேணுங்கிற நபர்கள் நமது வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டால் நம்ம அந்த எவ்வளோ அதுக்கு செலவு வரும், அதுக்கு எவ்வளோ தட்சணை செலுத்தி வாங்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பதிவு செஞ்சுருவோம். அப்படி நீங்கள் வாங்கிக்கலாம். ஒவ்வொரு புத்தகமாக வாங்க முடியல அப்படின்னா மொத்தமாக எனக்கு நிறையா வேணும், நான் இந்த மாதிரி விஷய தேடலை நிறையா இருக்கேன் அப்படிங்கிற நபர்கள் நம்மகிட்ட முப்பத்தி ரெண்டு ஜிபி மெமரி கார்டு ஃபுல் நம்ம தர்றோம், கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது தை ஒன்றுலேருந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்படி வேணுங்கிற நபர்கள் தாராளமாக நம்மகிட்ட வாங்கிக்கலாம். எல்லாமே நம்ம தெளிவாக ஓப்பனாகவே பதிவு செஞ்சிடறோம். எந்தெந்த புத்தகங்கள் வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் யூடியூப்லேயே டிக் பண்ணி கேளுங்க, இல்லை எப்படி வேணுமோ சொல்லுங்கள். எல்லாம் நம்ம அவங்கவுங்க கேட்குற முறைப்படி நம்ம தந்துக்கிட்டு இருக்கோம். என்ன விஷயத்துக்கு வேணுமோ அதை தந்துக்கிட்டு இருக்கோம். நல்ல விஷயங்களுக்கு நல்ல முறையாக அந்த மாந்திரிக உபாசகர் நல்ல முறையாக அதை பயன்படுத்துங்கள். பல விஷயங்கள் இருக்குது. நம்ம ஆன்மீகத்துக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னா தேடலில் பார்த்தீங்கன்னா தேடிக்கிட்டே போய்கிட்டே இருக்கு காலம். அவ்வளோ விஷயங்கள் நம்ம சொல்ல முடியாது, எண்ண முடியாது. தெய்வ வழிபாட்டில் இருக்கிறவங்களுக்கு அவ்வளோ விஷயங்கள் உண்டு.
இப்போ பதிவு செய்திருக்கிற நம்ம இந்த மாந்திரி புத்தகம் யாருக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு எவ்வளோ தட்சணைங்கிறத நம்ம சொல்லிடுவோம். நீங்கள் தாராளமாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு தெளிவாகவே ஐயா எந்த எந்திரம் பார்த்தாங்களும் எந்த மந்திரம் பார்த்தாலும் தெளிவாக இருக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நம்ம கொடுத்து வந்துக்கிட்டு இருக்கோம். சிவாயநம சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலை பார்க்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அனைவரும் இது வாங்கி பெற்றுக்கொள்ளுங்கள். சிவாயநம. திருச்சிற்றம்பலம்.